அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
வணக்கம். DHARMAM வலைக்காட்சி வாயிலாக நம் நேயர்களுடன் இன்று இருப்பது ஐயா அரசுசாமி பிரம்மஞானி அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, மனம் சொல்றாங்களே ஐயா, மனம்னா என்ன, அது எத்தனை வகைப்படும், அதோட வேறுபாடு, அதோட விளக்கம் பத்தி எங்க நேயர்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
அருமையான கேள்வி கேட்டிருக்கிறீங்க. வணக்கம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா விரதம் உலகமெல்லாம் ஓங்குக. இன்றைக்கு அற்புதமான கேள்வி கேட்டிருக்கிறாங்க. மனம் என்பது எத்தனை வகை இருக்கிறது என்று. மனம் வந்து பார்த்திங்கன்னா, மனம்தான் அறிவின் ஊற்று. ஒரு மலையிலேருந்து அருவி வந்து ஊற்றுதுன்னு பார்த்திங்கன்னா, அந்த தண்ணி வந்து எப்படி பயன்படுதோ எல்லாருக்கும், அதுபோல் நம்மளுடைய மனத்தினுடைய உச்சகட்டம் தான் அறிவின் ஊற்று. அப்போ அந்த அறிவு தான் நம்ம கரெக்டான செயல்பாடில் இருக்கும்போது மனமும் கரெக்டாக செயல்படும். அப்போ வந்து அருமையான இந்த மனசை வந்து நம்ம கரெக்டாக வழி நடத்தணும். அந்த மனசை கரெக்டாக வழி நடத்துறதுக்கு எதுன்னா அறிவு தான் முக்கியமான காரணமாக இருக்குது. அதனால தான் மனம் என்பது அறிவின் ஊற்று என்ற ஒரு பொருள் இருக்கிறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா, மனம்தான் அறிவின் செங்கோல். எப்படி செங்கோல் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம வந்து ஒரு எந்த வேலை செய்தாலும் அதுக்கு மனசு வைக்கணும் அப்படின்னுவாங்க. அப்போ நம்ம வந்து நல்ல முறையில் இந்த சமுதாயத்தில் படித்து நம்ம முன்னேறணும் அப்படின்னு நினச்சி அந்த மனசை கரெக்டாக வச்சு ஒரு கலெக்டருக்கு படிக்கிறோன்னு வைங்க. அப்போ அந்த கலெக்டருக்கு படித்து அந்த உத்தியோகத்துக்கு போகிறோன்னா, அப்போ அதுக்கு மனம் அறிவும் ரெண்டும் செயல்படணும். அப்போ அது செயல்படும் போது நம்ம அந்த கலெக்டர் உத்தியோகத்துக்கு போகிறோன்னா, ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆகிறோன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. அப்போ அந்த மாவட்டத்துக்கே அவர் தான் ஆட்சித்தலைவர். அப்போ நமக்கு வந்து என்ன ஒரு செங்கோல் மாதிரி, ஒரு ராஜாவுக்கு எப்படி ஒரு செங்கோல் ஆட்சி பண்ணுறதுக்கு முக்கியமோ, அப்போ அந்த டிஸ்ட்ரிக் அவர் கலெக்டர் ஆகிறார். அப்போது மனம் அறிவின் செங்கோல் இதுதான். அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணால், அந்த முயற்சி எடுத்து படிச்சிங்கன்னா அந்த உத்தியோகத்துக்கு போய் செங்கோலாக ஆட்சி புரியலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா, மனம்தான் வெற்றிக்கு ஒரு பெரிய வழி. இப்போ ஒரு மனசை வச்சு ஒரு வெற்றி அடையணும், எதுனா ஒரு பிஸ்னஸில் ஒரு தொழிலில் முன்னேற்றம் அடையணும் அப்படின்றதுக்கு தான் வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதை வந்து அந்த தொழிலை வந்து நேர்மையாக நியாயமாக சத்தியமாக செய்து நல்ல முறையில் இந்த மக்களுக்கு பயன்படக்கூடிய அளவுக்கு எந்த தொழில் செய்தாலும் அதில் நேர்மையாக நீங்கள் செய்யும்போது, அதை மனசை வச்சு செய்யும்போது உங்களுக்கு எந்த தொழில் செய்தாலும் அது பிஸ்னஸாக தொழிலை எது செய்தாலும் அதில் வெற்றி அடைவீங்க. அப்போ மனம் வந்து என்ன ஆகுது, வெற்றிக்கு ஒரு பெரிய ஒரு வழி அது. அதுபோல் இந்த மனம் சம்மந்தப்பட்ட அனைத்துக்கும் பல ஞானிகள் பல பேர் சொல்லியிருக்கிறாங்க. அதை சித்தர் பாடலில் கூட ஒரு ஞா ஒரு பாடல் வரும் பார்த்தீங்கன்னா, மனம் அது செம்மையானால் மந்திரமும் ஜபிக்க வேணாம், மனம் அது செம்மையானால் வாயையும் உயர்த்த வேண்டாம் அப்படின்ட்டு ஒரு பொருள் வரும். அப்போ எல்லாத்துக்குமே இங்கே என்ன காரணம்னா மனசு தான் காரணம். அதே போல் வந்து ஒருத்தர் வந்து நம்ம மனம் நொந்து திட்டிடக்கூடாது. ஏன் அப்படின்னா மனம் உடையக்கூடாதுன்னு, மனம் வந்து ஒரு கண்ணாடின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து யாரையும் வந்து நம்ம திட்டுறதோ ஒரு இதுவாக பண்ணோம்னா அவங்க மனம் உடஞ்சி போச்சுன்னா அப்போ என்ன ஆகும்னா, அந்த கண்ணாடி உடஞ்சா எப்படி அந்த முகத்தை வந்து பார்க்க முடியாதோ அது போல் பிறர் மனசை நம்ம உடையாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். அதே போல் தான் மற்றவங்களும் நம்ம பார்த்துக்கணும், மற்றவங்களும் நம்மளை அந்த அளவுக்கு உடையாத அளவுக்கு அவங்க நடக்கணும். அப்போ மனம் வந்து பெரிய ஒரு அற்புதமான ஒரு வழி. அதனால் இந்த மனசை பற்றி ரொம்ப அற்புதமான ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க இன்றைக்கி அம்மா அவங்க. இது மக்களுக்கு பயனடையும்ன்று நான் நம்புகிறேன். அடியனுடைய வாழ்க்கையில் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இது அனுபவ கருத்து தான் நான் பேசுவேன். எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் அனுபவ ஆராய்ச்சியினுடைய உண்மை கருத்தை தான் இந்த மக்களுக்கு எடுத்து சொன்னேன். அதனால் இதை பார்த்த அனைவரும் நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு நல்ல விஷயத்தை எல்லாருக்கும் நீங்கள் பகிர்ந்துங்க, அதான் நல்லது. ரொம்ப நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நன்றிங்கம்மா.
நன்றி ஐயா. எங்கள் நேயர்களுக்கு இன்று நிறைய விஷயங்களை சொன்னீங்க. இது மூலமாக எங்கள் நேயர்கள் அனைவரும் வந்து பயன்பெறுவார்கள் என்பதை நாங்கள் ரொம்ப நம்புகிறோம். நன்றி ஐயா.
நன்றிங்கம்மா.